Hi friends, welcome to Yashikar. சத்தியமாக மகாநதியில் இன்றைக்கி எபிசோட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் தான். நம்மளோட காவேரி விஜய் இவங்களோட ரசிகர்களுக்குமே ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்திருக்கும் இந்த ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நம்ம விஜய் வந்து நடுக்காட்டில் மாட்டிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக காவேரி அங்கே வந்து விஜயை காப்பாற்றி கூட்டிகிட்டு போனதமாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களோட ரொம்பவே பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ், ரொம்ப அழகான ஒரு பேக்ரவுண்ட் சாங்கும் கொடுத்து ரெண்டு பேருமே போயிருந்தாங்க. மழை வர போகுதே மதுரமும் தூறுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த ட்ராக். விஜயுமே நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்லி மூவோட இருந்தார். அதே மாதிரி நம்ம காவேரியுமே ஒரு ஃப்ரெண்ட்லி மூவோட தான் இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் எலியும் புனையுமாவே சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு நல்ல ட்ராக் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராக்காக இருந்துச்சு. ரசிகர்களோட ஆசை ஒரு வழியாக நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராக். எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காங்க காவேரி, கொஞ்சம் நார்மலாக பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்பவுமே ரசிகர்கள். அந்த ஒரு ஆசை வந்து நிறைவேறியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டது, அதே மாதிரி அவங்க வந்து வாங்கி கொடுக்கறது, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நிறைய இடங்களுக்கு ஃபால்ஸுக்கு எல்லா இடத்துக்கும் போகிறது, ரொம்பவே ஒரு சாங்கில் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க ரெண்டு பேருமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு ட்ராக். ஃபைனலாக வந்து சறுக்கு மரம் ஏறுறது, திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே வந்து சந்தானத்தோட பொண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கும்பிடுறது, அதெல்லாம் அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஓ, இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி காவேரி. கண்டிப்பாக இந்த ஊரோட ட்ராக் எண்டில் வந்து நம்ம காவேரி பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் நம்மளோட ஹீரோவுக்கு அப்படின்ட்டு. ஏற்கனவே ஓரளவுக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு காவேரியோட அந்த ஒரு சில விஷயங்கள்லாம். அந்த கான் வந்து சுட்டு வாங்கிட்டு வர அந்த பாட்டிக்கிட்ட பேசும்போதெல்லாம் அவரோட பார்வையே வேற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா பழகுறாளே எல்லார்ட்டையும் அப்படின்ற மாதிரி. நாளைக்கு எபிசோட் இப்போ வேற விஜயை மாட்டி விட்டுட்டாங்க. கண்டிப்பாக விஜயால் ஏற முடியாது, உதார் தான் விட்டுருக்காரு. அடுத்து காவேரி ஆல்ரெடி அவங்க சறுக்கு மரம்லாம் ஏறுற மாதிரி தான் காமிப்பாங்க சீரியலோட ஸ்டார்டிங்லேயே. சூப்பராக ஏறி அந்த சறுக்கு மரத்தில் அவங்க வந்து அந்த இதுவை உடச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இருக்க போகுது நாளைக்கு எபிசோட். நம்ம ஹீரோ ஆன்னு வாயை பொழுந்து பார்க்க போகிறாரு நம்ம காவேரியை பார்த்து. நிறைய சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கெல்லாம் காத்துட்ருக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.